ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா நான் எதை பற்றி பேச போகிறேன்னா, இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய 30வது பிறந்தநாள். இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பர்த்டே நல்லா செலிப்ரேட் பண்ணதே கிடையாது. ஃபஸ்ட் டைம் வந்து பார்த்தீங்கன்னா பர்த்டே செலிப்ரேஷன் பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயம் தோணுச்சு. பட் பண்ணலாம், அதை எப்படி பண்ணலாம் அப்படின்ற மாதிரி யோசிக்கும் போது எனக்கு வந்து இந்த மாதிரி நிறைய பேருக்கு வந்து சாப்பாடு கொடுக்கணும், இந்த மாதிரிலாம் வந்து பண்ணணும்னு ஒரு நிறைய ஆசை இருக்குது. பட் ஆனால் அவ்வளோலாம் என்னால் இப்போ பண்ண முடியாது. என்னால் முடிஞ்சது ஒரு 10 பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாப்பாடு கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு ஆசை இருக்குது. ஸோ அதுக்காக தான் இந்த ஒரு வீடியோ நான் பண்ணுறேன். இந்த ஒரு வீடியோ வந்து ஒரு பப்ளிசிட்டிக்காகயோ ஒன்று பெருமைப்படுத்திக்கிறதுக்காக நீ இதெல்லாம் பண்ணுறியா, நீ பண்ணுறேன்னா எதுக்காக வீடியோ எடுத்து போடுற, ஸோ இப்படிலாம் நீங்கள் நிறைய பேர் வந்து கேட்கலாம். இது அதுக்காக நான் பண்ணலை. நம்ம பண்ணுறதை பார்த்து ஒரு 4 பேர் ஸோ பண்ணுவாங்க இல்லையா, ஸோ அதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஏன்னா நான் வந்து ஆல்ரெடி foundation வந்து ஒர்க் பண்ணியிருக்கேன். ஸோ அதோட எக்ஸ்பீரியன்ஸ் என்னன்றது நல்லாவே தெரியும் எனக்கு. ஸோ நம்ம பண்ணுறதை பார்த்து ஒரு 4 பேர் பண்ணால் சந்தோஷம் தானே. இங்கே இருக்கப்பட்டவங்களோட இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஒவ்வொருத்தரும் வந்து ஒரு ஒரு நாளும் வந்து பார்த்திங்கன்னா பசிலையும் நிறைய பேர் இருக்காங்க, வீடு இல்லாமல் நல்ல துணிமணி இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்க. நம்மளால் வந்து பார்த்திங்கன்னா அள்ளி கொடுக்க முடியலனாலும் கொஞ்சமாக கிள்ளியாவது கொடுக்கலாம் இல்லையா. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா என்னால் முடிஞ்சது ஒரு 10 பேருக்கு சாப்பாடு போட்டால் இந்த ஒரு பர்த்டே வந்து எனக்கு வந்து சந்தோஷமாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். ஸோ அதனால் என்னால் முடிஞ்சதை நான் செய்கிறேன், உங்களால் முடிஞ்சதை நீங்களும் செய்யுங்க. ஓகே, வாங்க.